நிறைய சர்ச்சை சார். அதாவது முருகன் மாநாடு என்று அறிவித்தவுடன் இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் ஒவ்வொன்றாக அதுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை.
சேகர் பாபு அவர்கள் இது வந்து ஆன்மீக மாநாடு கிடையாது, இது ஒரு அரசியல் மாநாடு, சங்கிகளுக்கான சங்கமம் என்று சொல்லியிருக்காரு.
முருகன் மாநாடு திரு சேகர் பாபு அவர்கள் நடத்தினார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
பழனியில.
பழனியில் அவர் ஏன் நடத்தினார்?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
அது யாருக்கான மாநாடு? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அரசுங்கிறது மதச்சார்பற்ற அரசு. நீங்கள் எதுக்கு நடத்துனீங்க?
ஏயா யோ, உன்னையெல்லாம் ஒரு மனுஷன் மதிச்சு உன்னை மாதிரி 4 மாமன் இருந்தா போதும் நாடே நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிந்தேன். முதுகுல குத்திட்டு இல்ல, இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
கோயில்களில் கணக்கு வழக்கு ஒழுங்கா இருக்கான்னு பார்க்கறது அறநிலைத்துறை வேலை. கணக்கு வழக்கு தப்பா இருந்துச்சுன்னா கேள்வி கேட்கறது அறநிலைத்துறை வேலை. வேற என்ன உங்களுக்கு வேலை? நீங்க எதுக்கு மாநாடு நடத்துனீங்க? சிட்டிங் ஜட்ஜுகளை கூட்டு வந்தீங்க, அரசியல்வாதிகளை கூட்டு வந்தீங்க, இப்போ ஆன்மீக பெருமக்களை கூட்டு, என்ன மாநாடு, என்ன நோக்கம்? அதை ஆசிரியர் வீரமணி ஏற்கிறாரான்னு கேட்டோம்.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
வேற மற்றவங்கள விட்டுருங்க. நம்ம வந்து பாஜக சொன்னா சங்கின்றாங்க, பாண்டே சொன்னா மங்கின்றாங்க. நீங்க ஆசிரியர் வீரமணி வந்து இந்த முருகன் மாநாடு திமுக அரசு நடத்திச்சு சரியான்னு கேட்டுவாங்க. அப்புறம் ஏன் நடத்துனீங்க? அப்ப ஆன்மீகத்தையும் இந்து மதத்தையும் தூக்கி பிடிக்கிற இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா முதல்ல வரக்கூடிய பாஜக ஆட்டோமேட்டிக்கா முருகன் மாநாடு நடத்தணும். அவங்க அதை ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேல நீங்க சொன்ன குற்றச்சாட்டே அதுதான். அப்ப இன்னைக்கு அதை செய்யறாங்கன்னு சொல்ல எனக்கு புரியவே இல்லையே. நீங்க செஞ்சதுதானே இங்க வியப்பு, அவங்க செய்யறது என்ன வியப்பு?
எனவே எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதவாதம் உள்ளே நுழைய முடியாது, முடியாது, முடியாது என்பதை நான் தெளிவோடு சொல்றேன்.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுறேன்.
என்னடா தேடுற?
அது சேகர் பாபு அவர்களே சொல்றாரு, நாங்க செஞ்சோம், மாசா செஞ்சோம், ஆனா இது வந்து நல்ல மாநாடு கிடையாது.
அதான் சொல்ல வரேன், நாங்க செஞ்சோம், இப்ப போட்டிக்கு அவங்க செய்யறாங்களே. நாங்க வந்து ஒரு ஓட்டுல ஓட்டை போடுமான்னு பார்த்தோம், அந்த ஓட்டை தக்க வச்சுட்டாங்களே. நாங்க செஞ்சது பழனியில செஞ்சோம், பியூரா வந்து இந்த பக்கம் போயிடுச்சு. இப்ப அவங்க மதுரையில செய்யறாங்க.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா. வாரிசு இல்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
ஏற்கனவே இந்த சிக்கந்தர் மலை இஷ்யூ ஓடிச்சு. அப்போ வந்து இந்த பொலிட்டிக்கல் அவங்களுக்கு மைலேஜ் கிடைக்குமோன்னு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு மைலேஜ் கிடைக்குமோங்கிற கவலை தான் இவங்களுக்கு.
என்னண்ணே ஆச்சு?
எல்லாம் கை விட்டாங்கப்பா.
கையை விட்டுட்டாங்களா அண்ணே? என்ன இது பெரிய கொடிய நோயா?
ஆமாப்பா,
ஏன்னு இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
பயிர் தெரியுது தம்பி.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
சீமான் வந்து முருகனை பிடிச்சி வேலை பிடிச்சிட்டு வீரத்தமிழர் பேரவை அது இதுன்னு போட்டாருன்னா அவர் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க பகுத்தறிவு கடவுள் மறுப்பு கட்சி, நீங்க வந்து ஒரு முருகன் மாநாடு நடத்தினா கிடையாது. ஹிந்துத்துவ கொள்கையில வச்சிட்டு இருக்கேன் நேற்று வரைக்கும் குற்றம் சாட்டிட்டு இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு நடத்துன்னு சொன்னா நீ எப்படி நடத்துற எனக்கு புரியவே இல்லை.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு? என்னால் நம்பவே முடியல, இவங்க பைத்தியம் தான் நான் எனக்கு சத்தியமாக நம்ப முடியல.
அவர் எப்போ அமித்ஷா அவர்கள் 22ஆம் தேதி வெற்றிகரமாக நடத்தி முடிங்க என்று ஆசீர்வதிக்கிறாரோ அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு அவர் மோஸ்ட்லி கலந்துப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல பவன் கல்யாண் அவர்களும் கலந்துப்பார் என்ற சூழல்ல தான் இது வந்து இதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசப்படுகிறது. அதெல்லாம் இல்லாத வரைக்கும்
பழனியில நடந்த மாநாட்டுல ஒரு அரசியல் தலைவர் கலந்துக்கலன்னு சொல்லுங்க, ஒரு அரசியல்வாதி கலந்துக்கலன்னு சொல்லுங்க, எல்லாரும் தானே வரணும். முருகன் பக்தரா அவர் இருக்கக்கூடாதா? திருப்பதி கோயிலுக்கு எல்லாரும் போறாங்க, நீங்க என்ன சொல்வீங்க? அரசியல்வாதிகள் திருப்பதி கோயிலுக்கு வராதீங்கன்னு சொல்லுவீங்களா?
குன்றத்திலே குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அயோத்தியில ராமர் கோயில் வந்து பிராண பிரதிஷ்டை நடந்துச்சு. பிரதமர் எதுக்கு போனாரு? 500 ஆண்டு பஞ்சாயத்து சுமூகமா இந்தியா மாதிரியான ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாட்டுல முடியுது. அப்ப வந்து பாரத பிரதமர் நேரா போய் கலந்துக்கிறாரு. இதுல உங்களுக்கு அவர் பாரத பிரதமர் ஏன் போனாரு? நெத்தி நிறைய பட்டை போட்டு ராகுல் காந்தி போகும்போதெல்லாம் யாரும் கேட்கவே இல்லை. நான் ஒரு கவுல் பிராமணன் சொன்ன போதெல்லாம் யாருமே கேட்கல. ராகுல் காந்தி கோயிலுக்கு போனா மதச்சார்பின்மை, இவங்க கோயிலுக்கு போனா மதவாதம். ஏதாவது லாஜிக் இருக்கா இதுல?
என்ன
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி
இன்னைக்கு காலையில ஆராசா சொல்லியிருக்காரு, அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு வந்து சீர்கேடு பண்றதுக்காகவே இந்த ஒரு மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு என்று பாஜகவை நோக்கி.
பழனியில நடந்த மாநாடு இதுக்கு தானா சொல்லுங்க? நானும் இதுக்கு தான் சொல்லிடுறேன். நானும் எப்படி இது எப்படி என்ன?
எங்களுடைய நோக்கம் வேற, அவங்களுடைய நோக்கம் வேற.
இதுதான் மாமியார் உடைச்சா மண் கூட, மருமக உடைச்சா பொன் கூடங்கிறது இதுதான்.
பூவ மலர விட்டேன், பூச்செடிய ரப்ப விட்டேன், அரும்ப மலர விட்டேன், அன்னை கிளி போகும்போது.
வேற என்ன கணக்கு? ஆராசா அவர்கள் நடத்துற முருகன் மாநாடை ஏத்து பாரு சொல்லுங்க. ஆராசா முதல்ல முருகனை ஏற்கிறாரா கேளுங்க.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சொல்றா.
சரி
அவர் திமுக கரவேட்டி காட்டினா யாரும் விபூதி வைக்காதீங்க என்றெல்லாம்
அப்படின்னு சொன்னவர் அவர் கேட்டுக்கணுமா இல்லையா? அவர் ஜனநாயகம் பேசக்கூடியவர், அவர் அந்த சொந்த கட்சியில் ஏன்னா நம்ம வேலையை அங்க எதுவும் கேட்டுக்க வேண்டியதானே, அதை ஏன் கேட்கல?
உங்களுக்கு
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
அப்படியா? சரி சரி சரி.
அங்க கேட்காம இங்க வந்து அவங்களுக்கு தான் ஒரே கவலை என்னன்னா பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைச்சிருமோ, இதுதான் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனை.
அதுக்கு கோபம் எதுக்கு வருது? அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு.
இதற்கு முன்னாடி வேல் யாத்திரை நடத்தப்பட்டது பாஜகவால். எப்ப?
எலெக்ஷனுக்கு முன்னாடி.
கந்தசஷ்டி கவசம் இழிவுபடுத்தப்பட்ட போது. அதற்கு ஒரு பெரு எழுச்சி பாஜக கொண்டு வரல. நல்லா கேட்கணும், பொதுமக்கள், பெண்கள் வீட்டு வாசலில் இருந்து கந்தசஷ்டி கவசம் சொன்னாங்க. இது மக்கள் திரள் எழுச்சியாக மாறிய பிறகு பாஜக கையில் எடுத்துக்கொண்டு
கையை விரிச்சு சும்மா சொல்லேன்டே.
மக்கள் வந்து ஹிந்துத்துவா ஓட்டுன்னு ஒண்ணு கரண்ட் வரல, ஒரு அண்டர் கரண்ட்ல இல்ல. அது இருந்துச்சுன்னா திமுக உள்ளதுலயே பெரிய இந்துத்துவா கட்சியா மாறி.
கற்பனை எந்தனே உன்னை மறவே.
அமித்ஷா வந்தா இவங்களுக்கு வந்து ஒரு அல்லு சில்லாகுது, ஐயோ என்ன வந்துருச்சே வந்துருச்சுன்னு தொண்டர்கள் பூரா வந்து விசில் அடிச்சு அதை துண்டை தூக்கி போட்டு அப்படி கொளுத்துறாங்களேன்னு அவங்களுக்கு எல்லாம் வருது. ஆட்டோமேட்டிக்கா வருத்தம் செய்யும். நீங்க ஒரு மாநாடு நடத்தினா அவ்வளவு கொண்டாட்டமா நடக்குது. அப்ப அவங்க ஒரு மாநாட்டணும் அதே கொண்டாட்டம் நடக்கும்போது உங்களுக்கு கவலையா இருக்கும். முன்னாடி எல்லாம் பாஜக கூட்டம்னா உள்ளரங்க கூட்டத்துல பண்ணுவாங்க, உங்களுக்கு புரியுங்களா? பாஜக உள்ளரங்க கூட்டத்தை பண்ணிட்டு ஒரு பெரிய மண்டபமா இருக்கும், முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு பெருந்திரளா வச்சு கூட்டிட்டு இருக்காங்களே, ஒரு வியப்பா இருக்கும்.
அடடடடா, என்னமாமா இது?
என்ன நொன்னா மாமா, பலாப்பழத்துல ஈ முக்கிற மாதிரி முக்கிறாங்க. இப்படி என்ன என் பொழப்பு எப்படி விளங்கும்?
இந்த சர்ச்சை நடந்துட்டே இருக்கும்போது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி மனோ தங்கராஜ் அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆர்சிபி பத்தி பேசும்போது அவர் வந்து கோவில் திருவிழாக்கள்ல மக்கள் அதிக அளவு கூடுவது வந்து நாகரிக சமூகத்தின் வெளிப்பாடு.
அவர் வந்து இதே வார்த்தையை மசூதியையும் சர்ச்சையும் சேர்த்து சொல்லியிருந்தாருன்னு நான் வரவேற்றிருப்பேன். 5 வேளை தொழுகை நடத்தாதீங்க, சர்ச்சுகள்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் போடாதீங்க, ஒரே டிராபிக்கா நிக்குது, கோயில்களை கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஏற்க முடியாட்டாலும் நடுநிலையா செயல்பட்டாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். கிரிக்கெட்டுக்கு கோயிலுக்கு எப்படி கொண்டு வராரு பாருங்க.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அப்ப நோக்கம் என்ன? மனோ தங்கராஜ் வந்து எந்த மதத்தை சேர்ந்தவன்னு 4 பேர் கேள்வி கேட்டுருவாங்க. கோவில்கள்ல போறது உங்களுக்கு உறுத்துதுன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நம்ம ஒரு கூட்டம் போடுறதுக்கு எவ்வளவு பிரியாணி, எவ்வளவு குவாட்டர் செலவழிக்க வேண்டியது. அங்க ஒரு தேர், அங்க ஒரு மீனாட்சி அம்மனுடைய சித்திரை திருவிழாக்கு எத்தனை லட்சம் பேர், எத்தனை லட்சம் பேர், யார் காசு கொடுத்தா? வெளியில மக்கள் வந்து பானம் கொடுக்குறான், மோர் கொடுக்குறான், ரோஸ் மில்க் கொடுக்குறான், குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் கள்ளழகர் மாதிரி அவ்வளவு வேஷம் போட்டு குடும்ப குடும்பமா வந்து நிக்கிறாங்க. இப்படி ஒரு திரட்சி யாரால கூட்ட முடியுமா? இது ஆன்மீக பூமிங்கிறதுக்கு அதோட வேற சாட்சி வேணுமா? அப்ப இவங்களுக்கு அரசியல்வாதிக்கு என்ன எரியுது?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.